Hi viewers, wishes and welcome to my channel Annam En Kaivannam.
Ivy gourd masala காரக்கறி, கோவக்காய் மசாலா காரக்கறி. கோவக்காய் மசாலா காரக்கறி செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு பெரிய வெங்காயம், கால் கிலோ கோவக்காய், ரெண்டையும் நல்லா நறுக்கி வச்சுக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் பூண்டு இஞ்சி விழுது, உப்பு, மஞ்சத்தூள், சாம்பார் பொடி. தாளிக்க சமையல் எண்ணெய், கடுகு. வாணலி அடுப்பில் வச்சு சமையல் எண்ணெயை ஒரு டேபிள் ஸ்பூன் விட்டுக்கணும். நான் நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு போடுறேன். நறுக்கின வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்துக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பூண்டு இஞ்சி பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். நறுக்கி வச்ச கோவக்காயை சேர்த்துடலாம். இப்போ கோவக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். மஞ்சள் பொடி, அடுப்பை ஹையில் வச்சிருந்து நல்லா கலரி கொடுக்கணும். தண்ணியை தெளித்து நல்லா கலரி கொடுத்து வேக விடணும். ஒரு லிட்டை போட்டு மூடிடலாம். அடுப்பை சின்னதாக வச்சு அப்பப்போ திறந்து கலரி கொடுக்கணும். நல்லா வெந்துடுத்து.
இப்போ தேவையான காரப்பொடி சேர்த்துக்கலாம். குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது காரப்பொடி போடுறதுக்கு முன்னாலே ஒரு கப்பில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா சேர்த்தோம்னாக்கா குழந்தைகளுக்கு காரம் இல்லாத கொடுக்க முடியும். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆகிடுது.